ஹாய் ஹலோ மக்களே, welcome back to our channel. Today வந்து நாங்கள் எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா குற்றாலத்தில் போட்டிங். ரெண்டு ஒரு ஃபேமிலிக்கு 200 சொன்னாங்க. ஹெல்ப்பர் வந்துச்சுன்னா 250ன்னு சொன்னாங்க. ஸோ நாங்கள் ஃபேமிலியாக வந்திருக்கோம் சரிங்களா. நிறைய பேர் இருந்தால் நம்மளோட ஃபோன் வந்து இப்போ சரியாயிடுச்சு. ஸோ வீடியோவில் வந்து நாங்கள் இறங்கிட்டோம். பாப்பா வந்து உட்காந்துருக்காங்க. நம்ம மிதிக்கவே தேவையில்லை போல், அதுவே ரன் ஆகுது. ஏன்னா ஹஸ்பண்ட் மிதிச்சிட்டு இருக்காங்க, நம்ம கால் மட்டும் சும்மா வச்சிருந்தோம். நாங்கள் ஃபஸ்ட் டைம் போட்டிங் வரேன் ஆஃப்டர் மேரேஜுக்கு அப்புறம். அங்கே பார்த்தியா,
பாத்தியா?
எங்கள் பாப்பா என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
நீ காலத்துறை வருமே.
வேண்டாமா நானு?
ஆமா, நான் கொஞ்ச நேரம், நீ கொஞ்ச நேரம்.
ஆ சரி. ஸோ நாங்கள் என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்கோம். சாரல் திருவிழான்னு சொன்னாங்க, 16 to 19 வரை மட்டும்னு. ஸோ வந்தோம் சடனாக போட்டிங் நல்லா எல்லாருமே போய்கிட்டு இருந்தாங்க.
நல்லா இருக்க லட்சா?
ஸோ நாங்களும் இதுக்குள்ள இறங்கிட்டோம். இன்னும் ஒரு சில பிளேசஸ்க்கெலாம் போக போகிறோம். போயிட்டு நம்மளோட வீடியோ வந்து நம்ம கண்டினியூ பண்ணுவோம்.
ஃப்ரீயா இருக்கு. அவ்வளோ கூட டைட்டா இருந்தோம் காலையும் சேர்த்து மிதிச்சதுனால.
பாப்பா ஹாய் சொல்லுங்க. நல்லா இருக்கா? நம்ம எங்கே போய்கிட்டு இருக்கோம்? போட்டிங் சொல்லுங்க. போட்டிங்.
ஃப்ரெண்ட்ஸ், போட்டிங்குமே நிறைய பேர் வந்திருந்தாங்க. ஸோ இப்போ உள்ள டைமில் என்ஜாய்மெண்ட் நாளைங்கிறது நிச்சயம் இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாருமே என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ இருக்க வரைக்கும் நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு இதில் எல்லாருமே மாறிட்டாங்க. ஸோ நல்லா என்ஜாய் பண்ணிவிட்டு தண்ணியெல்லாம் கோதி விளையாடிட்டு நாங்கள் வந்து போட்டிங் முடிச்சுட்டு அதுக்கடுத்து வந்து வெளியே வந்திருந்தோம். ஃபஸ்ட்டு வந்து போட்டிங்னாலே பயந்தேன். ஏன்னா நம்மளுக்கு தண்ணியில் கண்டோம் அப்படிங்கிற மாதிரி நீச்சல் எதுவுமே தெரியாது, தண்ணியை பார்த்தாலே பயம் அப்படிங்கிற இதில் தான் இருந்தேன். ஸோ அதுக்கப்புறம் அவங்க என் ஹஸ்பண்ட் தான் வாங்க வா பயப்படாத அப்படின்னு சொன்ன உடனே கூப்பிட்டோடனே நானும் பயப்படாமல் லைஃப் ஜாக்கெட்லாம் போட்டு இறங்கிட்டேன். அதுக்கப்புறமா லக்ஸாமாவும் அவங்க பாட்டுக்கு இருந்துக்கிட்டாங்க, தனியாகவே சீட்டில் உட்காந்துக்கிட்டாங்க. ஸோ எனக்கு தான் பயமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சதுக்கப்புறம் பயமே இல்லை. ஏன்னா தண்ணி அப்படியே அமர்ந்து தான் கிடக்குது. ஸோ கம்மியான தண்ணி தான் இருந்துச்சு. ஸோ அதுக்கடுத்து ஒரு ரவுண்டு சுற்றி வந்துட்டோம். ஸோ அரை மணி நேரத்துக்கு 200 ருபீஸ்ன்னு சொன்னாங்க. ஸோ பெடல் பண்ணுறது 2 பேர் பண்ணுறதை விட ஒருத்தர் மட்டும் பெடல் பண்ணுறது நல்லா ஈஸியாக இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ 2 பேர் பண்ணும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்காது, 2 பேர் வெயிட் வந்து அங்கிட்டு இங்கிட்டு மாறி மாறி வர மாதிரி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறமா போட்டை வந்து திருப்பிட்டு திருப்பி ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு அதுக்கடுத்து நாங்கள் வந்து பாப்பா போதும்னு சொன்ன உடனே போட்டை வந்து நிப்பாட்டிட்டு நாங்கள் வந்து இறங்கி வந்துட்டோம். ஸோ எங்கள் ஊர் சைடுமே இந்த மாதிரிலாம் போட்டிங்கு அப்புறம் நிறையா இருக்குது, த்ரில் பார்க்கு அந்த மாதிரி நிறையா இருக்கும்போது ரொம்பவே பெருமையாக இருக்குது. தென்காசியில் ஒரு செமையான பிளேசஸ் வந்து நிறையவே இருக்குது. ஸோ வந்திங்கன்னா நல்லா என்ஜாய் பண்ணலாம். ஸோ வீக்கெண்ட் ஆகட்டும் அப்புறம் ஹாலிடேஸ்க்குலாம் இந்த மாதிரி பிளேசஸ்க்கு வந்து நிறைய பேர் தேடி போவாங்க. ஸோ அந்த போட்டிங் வந்து இங்கே இருந்துச்சு, நாங்கள் என்ஜாய் பண்ணிட்டு வந்திருந்தோம். குண்டார்லேயுமே போட்டிங் உண்டு. ஸோ ரொம்ப பக்கம்னா தென்காசியில் குற்றாலம் தான் ரொம்ப பக்கமாக எங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ அதனால் நாங்கள் வந்து ஃபஸ்ட் டைம் போயிட்டு நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வந்திருந்தோம்.
நல்லா இருக்கா? சாரல் திருவிழான்னு சொன்னாங்க. ஸோ நாங்கள் வர டைமில் நல்லா சாரல் அடிக்குது. ஸோ ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. ஸோ என்ன பண்ணுவோம் என்ன பண்ண போகிறோமோன்னு நினச்சோம். ஆனால் டைம் நல்லா போகுது பார்த்தீங்களா.
தண்ணிக்குள்ள அப்படியே நாங்கள் வந்துக்கிட்டு இருக்கோம்.
ஸோ போட்டிங் முடித்த கையோடு அதே ரூட்டில் ஸ்ட்ரைட்டாக போனோம்னா ஃபைவ் ஃபால்ஸ் பக்கத்தில் தான் எக்கோ பார்க்கு. ஸோ எக்கோ பார்க்கில் வந்து இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா சாரல் திருவிழா அப்படின்னு சொன்னாங்கல்ல, அந்த இதில் வந்து பழ கண்காட்சி அப்புறம் மலர் கண்காட்சி வந்து வச்சுருந்தாங்க. ஸோ ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. நாங்கள் என்ட்ரி டிக்கெட்டு கவுண்டரில் என்ட்ரி டிக்கெட் போட்டுட்டு நாங்கள் வந்து உள்ளே போயிருந்தோம். அதில் வெளியே வந்து I love echo பார்க்குன்னெலாம் வச்சு ரோஸால் பண்ணியிருந்தாங்க. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. ஸோ இதை எல்லாருமே நின்று செல்ஃபி ஃபோட்டோஸ் அதை மாதிரிலாம் எடுத்து ரொம்ப என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி பார்க் வந்து நம்ம லாஸ்ட் டைம் உள்ளே எல்லா பக்கமுமே போய் நம்ம போட்டிருந்தோம். ஸோ அந்த வாட்டி வந்து வெளியில் இந்த மாதிரி வச்சுருந்தாங்க, கண்காட்சி வச்சுருந்தாங்க. ஸோ குழந்தைங்களுமே ரொம்ப ஆர்வத்தோடு உள்ளே வந்து வந்திருந்தாங்க. வெஜிடபிள்ஸில் என்னென்ன வெரைட்டிஸ் இருக்குது, இதெல்லாம் எந்தெந்த மாதிரி அதோட விலாவரியாக எல்லாமே டீட்டெயில்ஸ் எல்லாமே போட்டிருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் ஓலையில் பின்னுனது அந்த திங்ஸ் எல்லாமே நிறைய பேர் பர்ச்சேஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. பாப்பாலாம் பெரிய பிள்ளைங்களாயிட்டாங்கன்னு சொல்லிட்டு வாங்கலாம். அதே மாதிரி சிரட்டை கொட்டாங்குச்சிலையும் என்னென்ன திங்ஸ், வளையல், நெக்லஸ் அந்த மாதிரிலாம் செஞ்சு வச்சுருந்தாங்க. தென்னங்கன்னாக இருக்கட்டும், இந்த இது ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி. பார்பிடால் அழகாக ஃப்ளவரால் டெக்கரேட் பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ எல்லாக்கிட்டையும் நின்று நல்லா ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு நல்லா என்ஜாய் பண்ணிவிட்டு நாங்கள் வந்து வீட்டுக்கு வந்திருந்தோம். சாரல் திருவிழாங்கிறது நிஜமாவே சாரல் அடிச்சுக்கிட்டே இருந்துச்சுங்க. ஆனால் என்ன தான் சாரல் அடித்தாலுமே எல்லா மக்களுமே அவங்கவங்க வேலையில் அவங்கவங்க கரெக்டாக இருந்தாங்க அப்படின்னு தான் சொல்லணும். எல்லாருமே அவங்கவுங்க பாட்டுக்கு எல்லா கண்காட்சியுமே பார்த்துட்டு இருந்தாங்க. திருவள்ளுவர் சிலையுமே இந்த கத்தரிக்காய், உருளைக்கிழங்கு, பூசணிக்காய் அந்த மாதிரி வச்சு தான் பண்ணியிருந்தாங்க. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு பார்க்குறதுக்கு, ஒரு க்ரியேட்டிவாக இருந்தது. ஸோ எல்லாருக்கிட்டையும் நின்று ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு இந்த மாதிரி அன்னப்பறவையாகட்டும் ஃப்ரூட்ஸ் எல்லாமே சூப்பராக வச்சுருந்தாங்க.
திருவள்ளுவர் சிலை,
ஃப்ரெண்ட்ஸ், இந்த கண்காட்சி வந்து 3 days only 3 to 4 days மட்டும்தான் போட்டிருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சு.
பட்டர்ஃப்ளை.
அதே மாதிரி நேச்சுரலாக ஃப்ளவர்ஸ் வச்சு போட்டிருக்காங்க. எதுவுமே ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர் கிடையாது, எல்லாமே நேச்சுரல் தான். ஃப்ரூட்ஸுமே நேச்சுரல், எல்லாமே நேச்சுரலாக வச்சு போட்டிருந்தாங்க. செம்மையாக இருந்துச்சு பார்க்குறது. ஹனிபி எல்லாமே போட்டிருந்தாங்க. ஸோ இதில் வந்து என்னென்ன வகையான அரிசிகள் என்னென்ன இருக்குது எல்லாமே போட்டிருந்தாங்க. இயற்கை சம்மந்தமான திங்ஸ் எல்லாத்தையுமே வச்சுருந்தாங்க. பார்க்கும்போது ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. ஸோ என்ட்ரி டிக்கெட் வந்து 50 ரூபா போட்டிருந்தாங்க. எக்கோ பார்க் ஃபுல்லுமே உள்ளே சுற்றி பார்த்துட்டு வந்து இதையும் நம்ம பார்த்துட்டு வெளியே வரலாம் அப்படிங்கிற மாதிரி போட்டிருந்தாங்க. நாங்கள் போகும்போது கிட்ஸுக்கு வந்து வாங்கலை. ஸோ இந்த மாதிரி ட்ராகன் எல்லாமே அவங்களோட கை வண்ணம் வந்து எப்படி சொல்கிறது, அவங்க கஷ்டப்பட்டு ஒர்க் போட்டது வந்து வெளியே வந்து அவுட்புட் வந்து நல்லா வந்திருந்தது அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ எல்லா பக்கமே நல்லா நின்று சுற்றி பார்த்துட்டு எங்கெங்கே இருந்தெல்லாமும் மக்கள் வந்து நிறைய பேர் வராங்க. கை குழந்தை வச்சுருக்கவங்க எல்லாருமே வந்திருந்தாங்க. ஸோ அதுதான் பார்க்கவே ஆச்சரியமாக இருந்துச்சு. ஸோ இது மயிலெல்லாம் நல்லா அப்படியே தத்ரூபமாக நிற்கிற மாதிரி இருந்துச்சு. ஸோ அது எல்லாத்தையுமே பார்த்துட்டு ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துகிட்டு நாங்கள் வந்து வந்திருந்தோம்.
சாரி, இப்போ தான் ஆனே பண்ணுறேன்.
என் ஹஸ்பண்டும் ஃபோட்டோ எடுத்திருந்தாங்க. ஸோ எல்லாத்தையுமே பார்த்து நல்லா என்ஜாய் பண்ணிவிட்டு சாரல் திருவிழாவை சாரலோடு என்ஜாய் பண்ணிவிட்டு நாங்கள் வந்து வந்திருந்தோம். ஸோ பூ வகைகள், பொக்கேஸ் அந்த மாதிரி எல்லாமே வச்சுருந்தாங்க. இதெல்லாம் கொஞ்சம் ஓவராக இருந்தது. எப்படின்னா எக்ஸ்ட்ரா நிறையா வச்சுருந்த மாதிரி இருந்துச்சு இடத்த கம்ப்ளீட் பண்ணுறதுக்காக அந்த மாதிரி இருந்தது. ஸோ ஆனாலுமே நின்று பார்த்தோம்னா அதில் ஒரு சில விஷயங்கள் கண்டிப்பாக இருக்கும். டெக்கரேஷன் வந்து ரொம்பவே செம்மையாக பண்ணியிருந்தாங்க. பழங்களை வச்சு பூக்களை வச்சு பண்ணியிருந்தாங்க. ஸோ இதை நம்ம பார்க்குறது வந்து பழம் பூன்னு சொல்லிட்டு போயிடலாம். ஆனால் அதுக்குள்ளே எவ்வளோ நுணுக்கமான ஒர்க் இருக்குன்னு அவங்களுக்கு தான் தெரியும்.
ஃப்ரெண்ட்ஸ் சூப்பராக உள்ளே போய் என்ஜாய் பண்ணிட்டு நாங்கள் வந்து வெளியே வந்துட்டோம். ஸோ பாப்பா ஸோ சூப்பராக வச்சுருந்தாங்க, எஃபோர்ட் போட்டிருக்காங்க, நல்லா இருந்தது செம்ம. எக்கோ பார்க்கை விட்டு வெளியே வந்தாச்சு. உள்ளெல்லாம் நடக்கலை, ஏன்னா ஆல்ரெடி நம்ம வீடியோலாம் பார்த்துருப்பீங்க.
இல்லம்மா எனக்கு முன்னாடி ஐயரே.
எக்கோ பார்க் வந்து ரொம்ப தூரம் நடந்துகிட்டே இருக்க மாதிரி இருக்கும். ஸோ அதெல்லாம் முடிச்சுட்டு வெளியில் உள்ளதை மட்டும் பார்த்து அந்த அன்றைக்கி நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். நெக்ஸ்ட் வந்து நாங்கள் போகிற இடம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மெயின் ஃபால்ஸில் வந்து I love குற்றாலம்னு வச்சுருக்காங்க தெரியுமா? அங்கே போய் ஃபோட்டோ எடுக்கணும்னு ஆசை. அங்கே போயிட்டு ஃபோட்டோ எடுத்துகிட்டு ஒரு சில ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கிட்டு, பாப்பா ஆய் சொல்லுவாங்க, வாங்கிட்டு அந்த அன்னைக்கு கிளம்புற மாதிரி.
ஆமா ஆய் ஆய்.
இங்கே ஒருத்தங்க சொல்கிறாங்க. ஸோ எப்போமாவது டைம் கிடைக்கிற டைமில் இந்த மாதிரி நம்ம வந்து வெளியே வந்துடுறது. ஸோ வந்துட்டு இன்னைக்கு ஓரளவு ஆடெல்லாம் பார்த்து இப்போது இருக்கிற வேர்ல்டு ஸ்மார்ட் வேர்ல்டில் வந்து மூலமாக அந்த எக்கோ பார்க்கில் இருக்க தெரிய வந்துச்சு. ஸோ போயிட்டு வந்துட்டோம். அதுக்கடுத்து வந்து மெயின் ஃபால்ஸ்லையும் அங்கே போய் ஒரு சில கிளிப்ஸ் எடுத்துகிட்டு அப்படியே நம்ம வந்து கிளம்ப போகிறோம். ஃப்ரூட்ஸ் வந்து இங்கே ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ஸோ யார் வந்தாலும் விலையை பார்க்காம ஃப்ரூட்ஸ் வந்து வாங்கிட்டு போய் சாப்பிடுங்க. ஸோ ஒரு ஃப்ரூட் ஷாப்பில் இறங்கி அவக்கோடா வந்து ரேட் வந்து 240 ரூபான்னு சொன்னாங்க. ஸோ ரொம்பவே சீப்பாக தெரிஞ்சுது. ஏன்னா ஒரு பழமே நிறைய ரேட் இருக்குன்னா கேள்விப்பட்டிருப்போம். இப்போ சீசனுங்கிறதுனால ரொம்ப கம்மி ரேட்டில் கிடச்சிது. வீட்டில் போகிறோம், ஜூஸ் போடுறோம், குடிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி அவக்கோடா வாங்கிட்டு, அப்புறம் தலைக்கு தேய்க்கிற நம்ம வெட்டி வேறு ஆவாரம் பூலாம் போட்ட மாதிரி ஒரு டப்பா வச்சுருந்தாங்க. அதையும் வாங்கிட்டு வீட்டில் போய் காட்டுறேன் பாருங்கண்ணா.
ஃப்ரெண்ட்ஸ், எக்கோ பார்க் போய்ட்டு அதுக்கடுத்து மெயின் ஃபால்ஸில் போய் கொஞ்சம் பர்ச்சேசிங் அந்த சிப்ஸ் அந்த மாதிரிலாம் பண்ணிவிட்டு அதுக்கடுத்து நாங்கள் வந்து வீட்டுக்கு வந்துட்டோம். ஏன் மெயின் ஃபால்ஸுக்குள்ளே போய் அந்த அந்த I love Courtallam பார்க்கலன்னு சொல்ல போனோம்னா ஃபுல் அண்ட் ஃபுல் க்ரௌடு. இன்னைக்கு சாட்டர்டே வீக்கெண்ட் வர அந்த சாரல் திருவிழா பார்க்குறதுக்காக நிறைய மக்கள் இருந்தாங்க. வண்டி விடவே இடம் இல்லாத அளவுக்கு தான் கூட்டமும் அவ்வளோ கூட்டம் இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் இன்னொரு நாள் வந்து பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து வந்துட்டோம். கூட்டம் ரொம்ப இருந்துச்சு. ஸோ அதனால் போக முடியலை. ஸோ இதோட வீடியோ வந்து எண்டாக போகுது.
ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நாளைக்கு அப்புறம் நம்ம வந்து ஒரு வீடியோ போட்டிருக்கோம். நம்ம வந்து வீட்டுக்கு வந்தாச்சு. ஸோ வீட்டுக்கு ஒரு 7 மணி வாக்கில் ஆயிடுச்சு. ஒரு 5 மணி நேரம் கிட்ட நல்லா ரவுண்ட் அடிச்சுட்டு வந்தோம். ஸோ சாரல் திருவிழாங்கிறது சாரல் அடிச்சுட்டே இருந்துச்சு. ஸோ ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. பெரிய மழைலாம் பெய்யலை. பாப்பா வச்சுட்டு எங்கே நனைஞ்சிருவோமோன்னு ஒரு பக்கம் பயந்தேன். பட் பெரிய மழைலாம் பெய்யலை. ரொம்ப ஜாலியாக அப்படியே நார்மலாக நல்லா நனைஞ்சிட்டு போயிட்டு வந்தாச்சு. ஸோ வர வழியில் இந்த என்னது தலைக்கு தேய்க்கிறது, அப்புறம் இந்த வர்க்கிம்பாங்களா அது, ஸ்டார் ஃப்ரூட்டு அந்த மாதிரி ஒரு சிலது மட்டும் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்து வந்துட்டோம். ஸோ இதுக்கப்புறம் வந்து நம்ம விளாக் இதோட முடிச்சுக்கலாம். ஸோ எல்லோரும் ஆசைப்பட்ட மாதிரி யூடியூப் மேடம் யூடியூப் மேடம் அப்படின்லாம் நம்மளை கூப்பிடுதாங்க. காமெடியாக இருந்துச்சு. ஸோ எங்கே பார்த்தாலும் யான் வீடியோ போடலை, யான் வீடியோ போடலைன்னு கேட்குறாங்க.
ஒன்று வந்து ஹவுஸ் ஒய்ஃபானாலே ரொம்ப வேலையாக இருக்கும் ஒன்று. ரெண்டாவது வந்து தையல் தச்சு கொடுக்குறேன் நிறைய பேர்த்துக்கு. ஸோ அதுக்கப்புறம் ஆரி ஒர்க் பண்ணி கற்றுக்கிட்டேன். ஸோ அதுக்கப்புறம் இந்த மாதிரி நிறைய சின்ன சின்ன வேலைலாம் நானே கற்றுக்கிட்டதுனால மோஸ்ட்லி யூடியூப்ல வந்து வர டைம் இல்லை. ஸோ அதனால தான் வீடியோஸும் போடலை. பேபிஸும் ரெண்டு பேருமே ஸ்கூல் போயிட்டு வராங்க. ஸோ அவங்கள ட்ராப் பண்ண, பிக்கப் பண்ண, அந்த அவங்களுக்கு சாப்பாடு ஊட்ட அந்த மாதிரி டைம் போயிடுது. ஸோ முடிஞ்ச அளவு வீடியோஸ் போடுவோம் நம்மளும். ஸோ இதோட நம்ம வீடியோ வந்து எண்ட் பண்ணிக்கலாம். Thank you, tata, bye guys. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.